சேர்ந்து ஒரே இடமா சமைச்சு சாப்பிடலாம்ல. இல்ல ஆனா எனக்கு முந்தா நேத்து செம்ம மழையா, 2 நாளா நல்ல மழை. சரி, அப்போ ஃபுல்லா யோசனை ஃபுல்லாவே வள்ளிபுரத்து மேலதான் இருந்தது. அதனாலதான் அக்காவுக்கு உடனே கால் பண்ணேன், என்னடா பண்றாங்க. தீபாவளி செலிப்ரேஷனை விட தீபாவளிக்கு நம்ம கொடுத்ததெல்லாம் தாண்டி இது அத்தியாவசியம்ல. மழை டைம்ல இப்படி ரொம்ப எங்க பாத்தீங்க வீட்டுக்குள்ள ஒழுகல?
எல்லாம் இல்லைண்ணா, சாப்பாடு செய்யறதுக்கு தான் கஷ்டம்.
காற்று தான், வேற ஒன்றும் இந்த ஓய்வு இல்லை இதெல்லாம்.
தார்பாய் உங்களுக்கு சேஃப்டியா இருந்தது அந்த மழைக்கு?
மழைக்கு
இல்லைன்னா
அதுதான்.
அதுதான்க்கா, எல்லாமே ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஒரு யாருக்கு எது கொடுக்கணுன்றதுக்கு தெரியும் எல்லாருக்குமே.
2-3 வீட்டுல தார்பாயே இல்லைன்னா வீடே விழுந்துட்டு அடிச்சு.
சரி, ஏதோ ஒரு வகையில என்ன ஒரு வாட்டி நினைச்சு பாத்தீங்களா அந்த மழை டைம்ல?
எல்லாமே அதுதான் சொல்லுவாங்க.
நினைச்சு பார்த்ததுதான் கேட்டு உங்களுக்கு கால் பண்ண சொல்லியிருந்தாங்க.
கேட்டாங்க,
வா.
நாங்க பேசணும்.
நாங்களே கால் பண்ண சொன்னோம்.
சரி சரி, அக்கா சொல்லியிருந்தாங்க அரிசி எல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த தீபாவளிக்கு வந்து நிறைய பேருக்கு நமக்கு பண்ண மாதிரியே பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சம் டைட்டா இருக்கு நம்ம சைடும். ஏதோ நம்ம கையில கிடைச்ச காய்கறி அரிசி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஒரு ஒரு வாரத்தை அப்படியே ஓட்டிடுங்க. நம்ம 1ஆம் தேதி பிறக்கட்டும். நீங்க கேட்ட மாதிரி லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி எல்லா வீட்டுக்கும் தனித்தனியா கிராசரி கொடுத்துடலாம். சரியா? வாங்க வாங்கிக்கோங்கண்ணா.